வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய சகோதர சகோதரிகள் கேட்ட கேள்வி, இப்போ அர்ச்சனா அவர்களை அவங்களுடைய மனதைரியத்தை குறைக்கிற மாதிரி நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிட் நைட் எவிஷனில் அவங்கள கடைசியாக வந்து அந்த சேவ் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. பட் மக்கள் வந்து நாலரை லட்சத்துக்கு மேலே அவங்களுக்கு ஓட் போட்டிருக்காங்க, நம்பர் ஒன்னாக இருக்காங்க. அர்ச்சனா அவர்களை ஒரு பத்து ஏணி வச்சா கூட தொட முடியாத அளவுக்கு தான் ரெண்டாவது இடத்துல தினேஷ் இருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கிற அர்ச்சனா அவர்களை இந்த சீசன்ல தொட முடியாது அப்படின்ற கேக்குள்ள ஸோ எப்படி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்தெல்லாம் வரும். ஸோ பட் அப்படி இருக்கக்குள்ள Bigg Boss team, I mean Kamal Haasan வந்து அர்ச்சனா அவர்களுடைய மனதைரியத்தை குறைப்பதற்கு இப்படியான வேலைகள் பண்றாரா? ஒருவேளை அர்ச்சனா அவர்கள் பெட்டி எடுப்பாங்களா? அந்த பெட்டி வைக்கிற ரவுண்ட் எடுப்பாங்களா? அந்த பெட்டி வைக்கிற ரவுண்டு எப்போ வரும் அப்படின்னு பல பேர் கேட்டீங்க. ஸோ அப்போ நம்மளும் வந்து கொஞ்சம் விசாரிச்சு போட்டு அதற்கு ஒரு பதில் சொல்கிற வீடியோ இந்த வீடியோ. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்தியமா இந்த மாயா அப்படின்ற ஒரு நபர் என்ன குவாலிஃபிகேஷன்ல உள்ளுக்கு வந்தாங்க அப்படின்னு பல மக்களுக்கு தெரியாம இருக்கு. பட் நமக்கு தெரியும், நம்ம ரெண்டாவது மூணாவது நாளே சொல்லியிருப்போம். அதாவது அக்டோபர் மூணாம் தேதியோ நான் ஆறாம் தேதி, I think மூணாம் தேதி, அக்டோபர் மூணாம் தேதியோ நம்ம சொல்லியிருப்போம். கமல்ஹாசனோட டைரக்டான ரெக்கமெண்டேஷன் தான் மாயா இந்த பிக் பாஸ் சீசன் செவன்ல இருக்க ஒரே ஒரு காரணம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள கமல்ஹாசன் மாயாக்கு பண்ற ஃபேவரிசம் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய மனுஷனும், யோ பெரிய மனுஷன் நீ பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது அப்படின்னு அந்த படங்கள்ல வார்த்தைகள் வருமில்ல, அந்த வார்த்தைகளை நிஜத்துல வந்து கமல்ஹாசன் வந்து ஓ இதான் அதுக்கு மீனிங் அப்படின்ற மாதிரி காமிச்சு கொண்டிருக்காரு. அதாவது ஒரு பெரிய மனுஷன் பண்ணக்கூடா கூடாத வேலைகள், மாயாவின் மயக்கம், மாயா ஹாசன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து மாறியுள்ளார், சரிங்களா? ஸோ ஊரே பார்த்து சிரிக்குது, சொல்லப்போனா ஊரே பார்த்து சிரிக்குது கமல்ஹாசன் என்ன மாயா ஹாசன் பண்ற வேலைகள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ நிறைய சோசியல் மீடியாக்களில் சம் ஆர்டிகல்ஸில் வந்து மாயாக்கு கார் கொடுத்தார் கமல்ஹாசன், மாயாவும் கமல்ஹாசனும் தூரத்து ரிலேஷன்ஸ், அப்புறம் மாதிரி லாங் டைம் ரிலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய விடயம் வந்து வருது. அண்டு இப்போ ஒரு விடயம் வந்திருக்கு என்ன அப்படின்னா, இந்த மாயா வந்து ஐஸ்வர்யா ரோல் கொடுத்தாங்கல்ல, ஐஸ்வர்யா ராய் மேம் அவங்களுடைய ரோல் சொல்ல ஐயோ இதெல்லாம் ஜீரணிக்க முடியாம இருக்கு மக்களே. ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு நடிப்பு தெரியாதவர்கள், ஒரு கலை தெரியாதவர்கள் கூட ஒரு பொறுப்பை கொடுத்தா அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டியும் சம்டைம்ஸ் இந்த கேமரா பார்க்கல என்பதற்காகவாவது ஒரு நேர்த்தியா அவங்கள அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருப்பாங்க. பட் இந்த மாயா வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளவு தூரம் ஐஸ்வர்யா ராய் அவர்களுடைய அந்த கேரக்டரை அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. பட் நேற்று சோசியல் மீடியாவில் ஒரு விடயம் வருது அப்படின்னா, கமல்ஹாசனுக்கு ஐஸ்வர்யா ராயை பிடிக்காது, ஸோ இது மாயாக்கு தெரியும், ஸோ அதனால தான் மாயா வந்து கமல்ஹாசனை குளிர வைக்க இப்படி பண்ணார் அப்படின்ற மாதிரி. சரி, அதை பற்றி என்ன அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோவில் இந்த ரெண்டு விடயங்கள் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்க, அப்போ தான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இந்த பெட்டி வைக்கிற ரவுண்டு பொதுவாக வந்து இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்ல ஆறு சீசன்லையுமே பெட்டி வைக்கிற ரவுண்டு எல்லாமே வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க் இருக்குல்ல, இந்த ஃப்ரீ டாஸ்க் என்ற ரவுண்டுக்கு அப்புறம் தான் வந்து வரும். சரிங்களா? அந்த ஃப்ரீ டாஸ்க் ரவுண்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னா இந்த எழுபத்தேழுல இருந்து தொண்ணூறு நாள் அதுக்குள்ள வந்து வரும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு வீக்குக்குள்ள வரும். சரிங்களா? அடுத்த வீக் மேபி டிக்கெட்டு ஃபினாலே, அதுக்கு அடுத்த வீக் வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து வரும். சரிங்களா? இது அதாவது ஃபேமிலி வீட்டில இருந்து எல்லாருமே வருவாங்க, வந்து வெளியில நடக்கிற எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரவுண்ட். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பெட்டி வைக்கிற ரவுண்டு. பெட்டி வைக்கிறது வந்து கடைசி வீக்கு இல்லை கடைசி வீக்குக்கு முதல் வீக்கு. ஸோ இந்த சீசன் வந்து நூற்றி அஞ்சு நாள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா இப்போ இன்னைக்கு வந்து எழுபத்தி நா எழுபத்தஞ்சாவது நாள். சரிங்களா? எழுபத்தி நாலு தான் உண்மையாக வரணும், எழுபத்தஞ்சுன்றாங்க. சரி, ஸோ இன்னைக்கு வந்து எழுபத்தஞ்சாவது நாள். அப்போ இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொரு நாள் இருக்கு. ஸோ ஒரு மாதம் வந்து வைங்க, முப்பத்த ஒரு மாதம் அப்படின்னு வைங்க. அப்போ நாலு வீக் நாலு வீக் அப்படின்னா இன்னும் ரெண்டு வீக்கில் வந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து வரும். சரிங்களா? ஸோ அந்த ஃப்ரீ டாஸ்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி வைக்கிறது வரும். கடைசி வீக்கு இல்லாட்டா கடைசி வீக்குக்கு முதல் வீக்கு. ஸோ இதுதான் கணக்கு. ஸோ அப்போ அந்த ஃப்ரீ டாஸ்க் வரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பவர்கள் வந்து உள்ளுக்கு போவார்கள். அதாவது இப்போ அர்ச்சனா அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஓ யாராவது. ஸோ அப்படி இப்போ அப்படி நபர்கள் வந்து உள்ளுக்குள்ளே போய் வெளியில் என்ன நடக்குது அப்படி என்பதை சொல்லலாம், சொல்லியிருக்கார்கள். இப்போ ராஜு அவர்களுடைய ஒய்ஃப் வந்து போயிருக்காங்க சீசன் ஃபைவ், அவங்களோட அம்மா போயிருக்காங்க, எல்லார பற்றியும் சொல்லிட்டாங்க வெளியில என்ன நடக்குது. அப்புறம் வந்து இவங்க இருந்தாங்கல்ல, அவங்களோட பேர் என்ன, அக்ஷரா. அக்ஷரா வந்து அண்ணா அப்படின்னு சொல்லி அண்ணா தங்கை உறவன் இருக்கீங்களோ, அக்ஷரா அவர்களோட உண்மையை வந்து சொன்னதும் அக்ஷரா வந்து இப்படி பின்னுக்கு பேசுறாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஒய்ஃபும் சரி அம்மாவும் சரி சொல்லிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி ஆரி அவர்களுடைய ஒய்ஃப் வந்து போய் வந்து அவருக்கு இருக்கின்ற வெளியில மக்கள் சப்போர்ட் அதை பற்றி சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி தான் எல்லா சீசன்லையுமே வந்து என் லாஸ்லி அவர்களுடைய ஃபேமிலி வந்து நீ வந்து எதையும் நம்பாத, உனக்காக ப்ளே பண்ணு அப்படின்னாங்க. கவினோட நண்பர் போய் வந்து பலாருன்னு ஒரு அறை ஒன்று விட்டாரு. ஸோ அந்த ஃப்ரீ டாஸ்கில் வந்து பல உண்மைகள், வெளியில நடக்கிற உண்மைகள் என்ன நிலவரம் என்றதை ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால ஒன்று எனக்கு அர்ச்சனா அவர்கள் மீது நம்பிக்கை இருக்கு. சி is என்னதான் இவ்வளவு தூரம் குத்துனாலும் இந்த ஈஸ்வரி கேரக்டர்ல ஓட விட்டாங்க பாருங்க. எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் தனி மனித தாக்குதல் அந்த பொண்ணுக்கு நடத்தப்பட்டது. வேற யாராவது அர்ச்சனா இடத்துல இருந்தா வேணாண்டா சாமி போயிடுவான் போயிடுறேன் அப்படின்னு போயிருப்பாங்க, இல்லாட்டா மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பட் அந்த பொண்ணு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து திரும்ப அடிச்சிச்சு. ஸோ அந்த பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு நூறு வீதம் பெட்டி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலியில இருந்து ஃப்ரீ டாஸ்க் வந்து அந்த பெட்டி வைக்கிறதுக்கு முதல் தான் வரும். சரிங்களா? ஸோ அதனால நம்ம எதையுமே பயப்பட தேவையில்லை. அர்ச்சனா அவர்கள் பெட்டி எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ பிக் பாஸோட கான்செப்டே இதுதான்.
ஃபைனல் வீக்கு அல்ல அதுக்கு முதல் வீக் தான் அந்த பெட்டி வைப்பாங்க. அதுக்கு முதல் ஃப்ரீ டாஸ்க் வந்து வரும். சரிங்களா? போன சீசனும் அப்படி தான் நடந்துச்சு. ரெண்டு பெட்டி கூட வந்து ஃப்ரீ டாஸ்க்கு அப்புறம் தான் வச்சார்கள். கதிரவன் கதிரவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் அமுதவாணனோட ஒய்ஃப் அண்ட் பிள்ளைகளுமே வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த வீக் தான் பெட்டி வைத்தார்கள். அவர்கள் பெட்டியை எடுத்துக்கிட்டு போனார்கள். சரிங்களா? அதனால நம்ம பயப்பட வேணாம். சரிங்களா? ஓகே, சரி, இப்ப வருவோம் மாயா ஹாசன் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டாரே அப்படின்னதை வந்து இந்த சீசன்ல தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா நேத்து வந்து பாத்தீங்கன்னா மக்களே, ஒரு சோசியல் மீடியாக்களையும் சரி யூடியூப்லையுமே சரி நிறைய விடயங்கள் வருது. என்ன அப்படின்னா, கமல்ஹாசனுக்கு வந்து ஐஸ்வர்யா ராய் அவர்களை பிடிக்காதாம். காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள என்னுடைய அப்பா தாத்தா சொல்லியிருக்காங்க, கமல்ஹாசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா ராயோட நடிக்கணும் அப்படி என்பது அவருடைய விருப்பம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கும் அதே விருப்பம் இருந்துச்சு. அவருடைய கனவு நிறைவேறிச்சு இந்திரன் படம் மூலம். அண்ட் ஐஸ்வர்யா ராய் அவர்கள் வந்து தலைவரோட ஃபேனு அப்படின்னு நிறைய இருக்கு. கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் சார் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய வெற்றியை பார்த்து பொறாமப்பட்டு கொண்டு தான் இருக்காரு. சரிங்களா? அப்ப இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து ஏதோ இவருடைய ரெண்டு படத்துல ஐஸ்வர்யா ராய் ஹீரோயினா போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காராம். ஆனா அவங்க வந்து அதை வேணாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த கமலப்பனுக்கு ஓகே, அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு, நல்ல நடிகர், நல்ல லெஜெண்டு, ஆனா எனக்கு இந்த கேரக்டர்ல நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ராய் மேம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அது சூப்பர் ஸ்டார் படத்துல இவங்க நடிச்சுட்டாங்க, ஏன் படத்துல ஏன் நடிக்கல, ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்ற ஒரு கோபம் இருக்கு அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய ஈகோவை வந்து நம்ம பிக் பாஸ் சீசன் செவன்ல பார்த்துட்டோம். இது வரைக்கும் வாழ்க்கையில நான் எந்த மனிதன் டைமும் நான் அப்படி ஒரு ஈகோவை பார்க்கல. பிரதீப் அவர்களுக்கு அவர் பண்ண அநியாயம், அந்த ஒரு என்ன சொல்லுங்க செல்ஃபிஷ்தனம், ஈகோ, அந்த சர்வதிகார திமிர், நான் தான் அப்படின்ற திமிரை வந்து ஒட்டுமொத்தமா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் யார் கமல்ஹாசன் அப்படி என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சு, இல்லை யாருமே மறுக்க முடியாது, மறக்க முடியாது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்ப என் படத்தை நீ ரிஜெக்ட் பண்றியா அப்படின்னு கண்டிப்பா வன்மம் இருக்கும். அது குழந்தையால கூட வந்து நம்மளால உணர முடியும். This is what Kamal Haasan அப்படின்னு அவர் பற்றி நிறைய விடயங்கள் சோசியல் மீடியால போய் கொண்டிருக்கு. ஆஃப்டர் அவர் பிரதீப் அவர்கள் பண்ண துரோகத்துக்கு அப்புறம் அவர் இதற்கு முதல் பண்ண பல விடயங்கள் சோசியல் மீடியால போய் கொண்டிருக்கு. பல நடிகர்கள் இப்ப புன்னகை மன்னன் படத்துல அவர் வந்து ஒரு பதினாறு வயது பொண்ணு ஆக்ட்ரஸ் ரேகா அவர்களுக்கு இதழோட இதழ் முத்தம் முத்தம் கொடுத்தது அந்த ஆக்ட்ரஸோட அனுமதி இல்லாம டைரக்டரோட ஸ்கிரிப்டில் இல்லாத விடயம். இந்தியன் படத்துல நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அங்க எல்லாரும் பார்க்குற விதமா அவருக்கு தெரிந்த ஆறு மொழிகள்ல கெட்ட வார்த்தைகளை பேசினது ஏன் அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இவரோட நல்லா நடிச்சு காமிச்சிட்டார் அப்படின்னு அந்த கோவத்துல. ஸோ இப்படிப்பட்டவர் வந்து அந்த வன்மத்தை வச்சிருப்பார். சரிங்களா? ஸோ அப்ப அது வந்து மாயாக்கும் தெரியும். அதனால வந்து ஸோ இந்த கேரக்டரை நல்லா பண்ணா தான் கமலுக்கு கோபம் வரும், இப்படி பண்ணா அது கமலுக்கு குளிர குளிர வைக்கும், அதனால வாண்டட்டா மாயா இப்படி பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு இதுல ஒன்று வருது. பட் என்ன பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம். பட் இன்னொன்னு, மாயா கிட்ட திறமை இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு திறமை இருக்கிறவனோட அந்த அவனோட மைண்ட் செட்டை வச்சு நம்மளால பார்க்க முடியும். திறமை இருக்கிறவங்க, நல்ல திறமை இருக்கிறவங்க எப்பயுமே ஒருத்தனை அழிச்சு ஒருத்தனை அவன் அவன் இருந்தான்னா அவன் கூட நம்மளால மோத முடியாது, அவனை இல்லாம பண்ணணும். அடுத்தது இன்னொருத்தங்களை நட்பையோ பாசத்தையோ வச்சு அவங்கள யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. திறமை இருக்கிறவன், அறிவு இருக்கிறவன் நேருக்கு நேர் மோதுவானே தவிர ஒருத்தனை இல்லாம பண்ணி போட்டு நான் ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்க மாட்டான். ஸோ எப்படி பார்த்தாலும் மாயாவோட அந்த நடனம், ஐஸ்வர்யா ராய் மாதிரி அந்த வைஷ்ணவியோட நடனம், ஜீன்ஸ் பட நடனம், அது அவங்களோட ரியலை தான் காமிச்சிருக்கு. அவங்களுக்கு டான்ஸும் தெரியாது, அந்த பர்ஃபார்மன்ஸ் தெரியாது. ஸோ வந்து உண்மை வந்து வெளியில வந்திருக்கு. அதை காப்பாற்ற ஐஸ்வர்யா ராய் அவர்களை இவங்க கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்றத மறைக்கத்தான் விஜய் டிவி அந்த எபிசோட்ல இருந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கட் பண்ணி விட்டாங்க. நேற்று பர்ஃபார்மன்ஸ் டிவியில் வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியலை, நான் வந்து லைவ்ல தான் பார்த்தேன். ஸோ நீங்கள் யாராவது பார்த்துருந்தா அதை பற்றி சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து நடந்து கொண்டிருக்க விடயம், இதுதான் ரீசன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இனிமேல் dear Vijay T V and Tamil Bigg Boss team, தகுதி இல்லாத நபர்களை உள்ளுக்குள்ள விடாதீங்க. மாயாவை போல, பூர்ணிமாவை போல, நிக்ஷனை போல தகுதி இல்லாத நபர்கள், திறமை இல்லாத நபர்களை உள்ள விடாதீங்க. ரெக்கமெண்டேஷன்லாம் யாரையுமே எடுக்காதீங்க. எவ்வளவோ பேர் பிரதீப்பை போல, அர்ச்சனாவை போல திறமையானவர்கள், நல்ல உள்ளம் படைத்தவர்கள் காத்திருக்கார்கள். அவர்கள் திறமையை, அவர்கள் முகத்தை இந்த நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் காமிப்பதற்கும் அவருடைய வா அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கும் காத்திருக்கார்கள். அப்படியான நபர்களுக்கு சான்ஸை கொடுங்க, ஷோ வேற லெவல்ல போகும், சரிங்களா? இந்த சீசன் செவன் இப்ப வரைக்கும் நன்னாகிறதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு பேர். ஒன்னு பிரதீப் அப்படின்னு ஒருத்தர், இன்னொன்னு அர்ச்சனா அப்படின்னு ஒருத்தங்க. இந்த ரெண்டு பேருமே திறமை மூலம்தான், நல்ல குணம் மூலம்தான் மக்களிடம் அன்பை பெற்றிருக்கார்கள், சரிங்களா? ரெக்கமெண்டேஷனால இல்லை. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.